Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அசோக் நகரில் இருக்கக்கூடிய அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அது வந்து கேள்வி கேட்ட ஆசிரியருக்கு வந்து பாராட்டி பேசியதெல்லாம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் அந்த தலைமை ஆசிரியர் அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்த தலைமை ஆசிரியர் வந்து பணியிடை மாற்றம்லாம் பண்ணியிருக்காங்கிறத பார்க்குறோம். இந்த விஷயத்தில் இப்போ பேசியவருக்கு என்ன தண்டனை இல்லை என்ன நடவடிக்கை?
அவர் வந்துட்டு வெளிநாடுகள்ல இருப்பதாக சொல்லப்படுது. அங்க ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருக்கிறார் அப்படின்னு. அவரை கூடிய விரைவில் நம்முடைய நாட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்கணும், ஏன்னா நம்ம முதல்வர் சொல்லும் பொழுது அவருக்கு சரியான பாடம் கொடுக்கணும். அமைச்சரும் பேசும்போது ஏன் துறையிலேயே இப்படி வந்து நம்ம இடத்துலயே வந்து இந்த மாதிரி பேசிட்டு போயிருக்கிறாரே அப்படின்ற ஒரு ஆதங்கம் வந்து அவருடைய பேச்சுல வெளிப்படுவதை நம்ம நல்லாவே பார்த்தோம். அதனால அந்த வரக்கூடிய நபருக்கு இப்போ நம்ம ஏற்கனவே வந்து சமத்துவம் பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம், சமூக நீதியை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப அதை வந்து மீறக்கூடியவர்களுக்கு என்ன தண்டனை உண்டோ அந்த மாதிரியான தண்டனையை கொடுத்து அவர் இனிமேல் இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள்ல பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும். இப்போ என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னா, பள்ளிக்கூடத்துல இனிமேல் பள்ளிக்கல்வி நிகழ்ச்சிகளை தவிர வேற எதையும் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதே ஒண்ணு வந்தாடுச்சு. அப்போ பாருங்க, படிச்சவங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த படிச்சவங்க கிட்டயே பகுத்தறிவுன்னா என்ன, அறிவியல்னா என்ன அப்படின்ற ஒரு சிந்தனை இல்லாம இருக்கு. அப்போ இந்த குழுவினருக்குள்ள பகுத்தறிவுன்னா என்னன்னு முதல்ல சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு இருக்கு. பெரியார் சொன்ன வழியில பெரியார் காட்டிய அந்த சமூக நீதியை, அந்த சமத்துவத்தை, பெண் விடுதலையை, அப்புறம் சாதியற்ற ஒரு சூழலை இவங்க வந்துட்டு இந்த பள்ளி நிலைகள்ல இருந்து மாணவர்களுக்கு மட்டும் இல்லை ஆசிரியர்களுக்கும் போதிக்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு வந்திருக்கு. நீதிபதி சந்துரு அவர்கள் தலைமையில, ஒரு ஒற்றை தலைமையில அங்க என்ன நடந்தது நாங்குநேரியில அப்படின்னு ஒரு விசாரணை எல்லாம் போட்டு அடுத்தது இந்த சாதியை வந்து ஊக்குவிக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற பரிந்துரைகளை கொடுத்தார். அந்த பரிந்துரையை எல்லா இடங்களையும் கொண்டு வர வேண்டிய அவசியம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இதுல வந்து அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த 3 நாள்ல என்னன்றதை சொல்லணும் இல்லையா, அதை சொல்லி அதற்கான சரியான தண்டனை வழங்கப்பட்டால் இதுக்கு மேல யாரும் அந்த மாதிரி வரமாட்டாங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
இந்த மகாவிஷ்ணுவை வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு தான் சொல்லி பள்ளிக்குள்ள அனுமதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்குறோம். ஆனால் அவர் பேசும்பொழுது இறைவன் வந்து, அதாவது கடவுள் கருணை இல்லாதவர்ங்கிற அளவுக்கு வந்து அவர் பேசியிருக்கிறார். அவர் வந்து கருணை உள்ளவராக இருந்தால் ஏன் உங்களை வந்து இப்படி படைக்க போகிறாரு? ஒருத்தர் பணக்காரனாகவும், ஒருத்தன் ஏழையாகவும், ஒருத்தன் அழகாகவும், அழகு இல்லாதவனாகவும், ஒருத்தன் ஹீரோவாகவும் பிச்சைக்காரனாகவும், இந்த மாதிரியான ஒரு ரெஃபரன்ஸோட இல்லை ஒரு எக்ஸாம்பிளோட வந்து அவர் பேசும்பொழுது அதில் அந்த மறைமுகமாக இறைவன் வந்து கருணை இல்லாதவன்கிற அளவுக்கு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு ஆன்மீகவாதி இல்லை வந்து அந்த மாதிரியான நீங்கள் பேசுகிறவங்களே வந்து கருணை இல்லாதவன் டிக்ளேர் பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கலாமா அப்போ இதை?
அதனால இவங்கெல்லாம் வந்து ஒரு அறவேக்காடு, எங்கேயோ படிக்கிறது, எங்கேயோ கேட்டது, இல்லை அவங்களா வந்துட்டு எதையோ ஒன்று யோசிச்சுட்டு இந்த மாதிரி வர்றவங்க தான் இந்த மாதிரி அறவேக்காட்டுத்தனமாக சொல்றாங்க. எங்கேயுமே இந்த மாதிரி வந்து நம்ம பார்த்ததில்ல. ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணிடுவோம்னா, இதுக்கு அவன் தான் காரணம், அவ தான் காரணம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா உண்மையான ஆன்மீகம் எது என்றால் அந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம்னு ஏத்துக்கிறாங்க இல்லையா, அதுதான் உண்மையான ஆன்மீகம். அப்படிப்பட்ட ஆன்மீகம் இவர்கிட்ட இருக்கா? இல்ல. அதனால இவருடைய ஆன்மீகமே பொய். ஆன்மீகம் அப்படின்ற அந்த பொய்யான போர்வைக்குள்ள வந்து எப்படி கல்லா கட்டுறதுன்னு பார்த்திருக்கிறார். எந்த தொழில நம்மளால சாதிக்க முடியும், ரெப்ரசன்டேட்டிவா மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் போலாமா, அல்லது வந்து சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவா போலாமா, அல்லது வேற ஏதாவது தொழிலாளியா போலாமா, இந்த மாதிரி எல்லாத்தையும் போய் பயிற்சி பண்ணி பார்த்துருப்பார். கடைசியா நமக்கு கை கொடுக்கக்கூடிய இடம் எது, உழைக்காம எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பார் போல இருக்கு. அதனால அவருக்கு கடைசியாக கை கொடுத்தது இந்த இடமா இருக்கு. ஒரு பெண்கள் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல ஒரு ஆண் நபரை வந்து நீங்க அனுமதிச்சிருக்கிறீங்க. அந்த ஆண் நபர் இப்படி வந்து அந்த மாணவிகளை எல்லாம் அப்படியே அவங்க உள்ள உருகி அப்படியே உருகி அழுகுறாங்களாம். அப்படி அழக்கூடிய அந்த மாதிரியான ஒரு காட்சியை அப்படியே நீங்க இவரு சத்குருன்னு இருந்தார் பாருங்க, அவருடைய கூட்டம் நடக்கும் இல்லையா, அந்த இடத்தினுடைய வீடியோ காட்சியோட ஒப்பீடு பண்ணி பாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம கைலாஷ் இருக்கார் பாருங்க, நித்யானந்தா, அவர் நிகழ்ச்சி நடத்துவார் இல்லையா, அந்த நிகழ்ச்சியோட ஒப்பிட்டு பாருங்களேன், கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒருத்தரை நீங்க வந்து உருவாக்கிட்டு எதுக்காக உருவாக்குறீங்க? பாலியலுக்கான ஒரு நபரா உருவாக்குறீங்க. கடைசியா அவர் வந்துட்டு பாலியல் சீண்டல் பண்ணிட்டாரு, அடுத்தது வந்து ஊர்ல இருக்கிறவனுடைய சொத்தை எல்லாம் அபகரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு யார் காரணம்? இதை போன்ற நபர்கள் தான் காரணம். ஏதோ ஊடகத்துல வந்து ஒரு வெளிச்சம் வந்திருக்கு, ஒரு கலக்க போவது யாரில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்றதுனால என் மேல வெளிச்சம் வந்திருக்கு, நான் வந்துட்டு அமைச்சரோட நின்று ஒரு படம் எடுத்திருக்கிறேன், அடுத்தது வந்து மாசு அவர் போன்ற அமைச்சர்களோட நின்று ஒரு படம் எடுத்திருக்கிறேன், அதனால எனக்கும் அவங்களுக்குமான சொந்தம், எனக்கும் அவங்களுக்குமான நட்பு அப்படின்றது வந்து தொடருது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை கொஞ்சமாவது மக்கள் கேள்விக்கு உட்படுத்த வேண்டும். இப்போ ஒன்றும் வேணாம், நம்மளே கொஞ்சம் பிரபலமா இருந்தா தெருவில் போகும்பொழுது நம்மளை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. உடனே சரின்னு நம்மளும் எடுத்துப்போம். அப்போ அவங்களுக்கு வேற ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம தான் காரணம், நம்ம கூட இருந்ததுனால தான் அந்த மாதிரி அப்படின்னு சொல்றது எப்படி முட்டாள்தனமோ அந்த மாதிரியான செயல்பாடு தான் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. அதனால இவரை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் என்பதை வெறும் வியாபாரமா பார்த்துருக்காங்களே தவிர அவருக்கு உண்மையான ஆன்மீகம் எது என்பது தெரியவில்லை. உண்மையான ஆன்மீகம் எதுன்னு தெரிஞ்சிருந்தா மாணவிகள் கிட்ட வந்து நிச்சயமாக இந்த மாதிரி பேசியே இருக்க மாட்டார். ஆன்மீகத்துல வந்துட்டு நீங்க உங்களுடைய உள்ளார்ந்த ஆற்றலை வந்து வெளிப்படுத்துங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி உங்களை பள்ளிக்கூடத்துல சேர்த்து இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோருக்கு நன்றி உடையவர்களாக இருங்க. உங்க ஆசிரியர்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய மதிப்பை வந்து கூட்டுவதாக நடந்து கொள்ளுங்கள். இந்த பள்ளிக்கூடத்துக்கு பெருமையை தேடி கொடுங்க, இந்த மண்ணுக்கு பெருமையை தேடி கொடுங்கன்னு சொல்லுவதுதான் சரியான ஆன்மீகமாக இருக்குமே தவிர, அவன் வந்துட்டு மாற்றுத்திறனாளியா இருக்கிறா, அதுக்கு வந்து அவ பண்ண பாவம் தான் காரணம், அப்புறம் நீங்க வந்துட்டு ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா அதுக்கு நீங்க பண்ணதான் பாவம் தான் காரணம் அப்படின்னு சொல்றது ஒருபோதும் ஆன்மீகமாக இருக்கவே இருக்காது. அதனால இது பண்ணதுனால்தான் இது கிடைக்குது அப்படின்னு சொல்றது ஒரு வியாபாரம், ஒரு பண்டமாற்றம், அதுல எந்த விதமான ஆன்மீகமும் கிடையாது. அதனால இவங்க எல்லாருமே ஒரு அறவேக்காடு தான். பார்த்தா நான் வந்து தீட்சை வாங்கிக்கிட்டேன், ஒரு குருவினுடைய நிழல்ல இருந்து நான் படிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே பொய், பொய்யை தவிர வேற ஒன்றும் இல்லை. அதனால இவங்க ஓரளவு நல்ல பணம் பார்க்கறதுக்கான ஒரு இது தொழில் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சரி இதுல வந்து போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா குரல் கொடுக்கறதுக்கு 4 பேர் வந்துருவான். ஏன்னா நம்ம எச் ராஜா அவர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க கூட சொல்றாங்க இல்லையா, பள்ளிக்கூடத்துல ஆன்மீக கல்வியை சொல்லித்தர வேண்டும் அப்படின்னு குரல் கொடுக்கறதுக்குன்னு 4 பேர் வந்துருவாங்க. அதனால ரொம்ப வருஷம் நம்ம அடி வாங்காம உத வாங்காம உழைக்காம அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்திருப்பாரா இருக்கும். அதனால இவருக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆன்மீகவாதியா இருந்தா இந்த மாதிரி ஆடம்பரமான ஒரு நிகழ்ச்சியோ தன் மேல வந்துட்டு ஒரு பூ தூவுறதையோ ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் ஆன்மீகவாதிகளினுடைய நிலைப்பாடு. அதனால இதை வச்சு, இந்த விதிமுறைகளை வச்சு நீங்க அவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இவர் வந்து அறவேக்காடு, எங்கேயோ யாரோ ஏதோ சொன்னாங்கன்னா அதை அப்படியே இங்க வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாரு. அப்போ இந்த நபரை எப்படி வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க? ஒருவேளை யூடியூப்ல பார்த்து தேர்ந்தெடுத்திருப்பாங்களா? இப்போ இந்த நபருக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு கட்டணம் கொடுத்தாங்க? கார் அமிச்சாங்களா? என்ன நடந்தது? எதுவுமே தெரியல. இப்போ இந்த விசாரணைக்கு அப்புறமா தான் நமக்கு முழுமையான தகவல்கள் தெரிய போகுது. அப்போ தெரிஞ்சிடும் போலே பாபாவா போலி பாபாவான்னு இருந்தார் இல்லையா, அந்த மாதிரி இவர் மகாவிஷ்ணுவா வேற விஷ்ணுவான்றது அப்போ தெரிஞ்சிடும்.
இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது இந்த விதிமுறைக்குள்ளே அவர் அடங்கலை அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும், இப்போ வாடிய மனிதர்களை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிற மாதிரி அன்னை தெரசா ஒரு பக்கமும், வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வந்து வாடினேங்கிற மாதிரி ஒரு பக்கம் வள்ளலாரும் இருந்தாலும், இப்போ வள்ளலார் அவர்களை வந்து தான் இவங்க வந்து புகைப்படத்தில் வந்து பயன்படுத்துகிறாங்க, அவங்களோட பேனர்ஸ்லலாம் பார்க்க முடியுது. இப்போ அந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்டை யூஸ் பண்ணுற ஒருத்தர் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்தை கையில் எடுத்து இப்போ மாணவர்களுக்கிடையே புகுத்தணுங்கிற தேவை என்ன இருக்குது?
ஏதாவது இது ஹிடன் அஜெண்டாவா இருக்கணும். யாரோ வந்து அவங்கள ஊக்குவிக்கிறாங்க, இதை மாதிரி நீங்க போய் செய்யுங்க, இப்போ இவர் வள்ளலார் அவர்கள் வந்து சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம் அப்படின்னு பேசுனாங்க இல்லையா? உண்மையிலேயே சனாதனத்துக்கும் வள்ளலார் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? வள்ளலார் வந்து சடங்குகள் வேண்டாம், இறந்ததுக்கு அப்புறமா கருமாதி செய்றீங்களே அதுவும் வேண்டாம், அப்புறம் ஒரு கணவன் இறந்துட்டான் அப்படின்னு சொன்னா அவளை வந்துட்டு விதவை கோலத்துக்கு மாத்துறீங்களே அதெல்லாமே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம்னு பேசுறாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவர்கள், அவங்களுடைய நிறம் என்ன? அப்போ அந்த மாதிரியான நபர்கள் தான் இவருக்கு பின்னாடி இருந்து இந்த மாதிரி பள்ளி தோறும் இவ பிரைவேட் பள்ளிக்கூடங்களா இருக்கலாம், அரசு பள்ளிக்கூடங்களா இருக்கலாம், அந்த பள்ளிக்கூடங்கள்ல இருக்கக்கூடிய இப்பதான் வளர்ந்து வரக்கூடிய முட்டுகளாக இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில இந்த விஷ விதைய தூவிடுங்க. இந்த விஷ விதைய தூவிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தலைமுறைக்கு தலைமுறை அதுவே அறுவடை ஆயிடும் அப்படின்னு யாரோ சில பேர் வந்து இந்த மாதிரி அனுப்புறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இவர் ஆதரவாளராக இருக்கிறாரு. அதனால இப்போ இவர் வந்துட்டு தனி நபரா அல்லது நம்ம அச்சப்படக்கூடிய ஒரு அமைப்பு சொல்றோம் இல்லையா, அந்த அமைப்புல இருந்து வந்தவரா, இவருடைய பின்புலம் என்ன அப்படின்றது இந்த விசாரணைக்கு பிறகு முழுமையாக நமக்கு தெரியும்.
அது இப்போ வள்ளலார் அவர்கள் வந்து இறந்த பின் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய இந்த காரிய காரணங்கள் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இன்னும் அவரையும் கடவுளாக வழிபட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ம் ம் அது எப்பவுமே வந்துட்டு மனிதன் வந்து ஒரு குழு மனப்பான்மையோட இயங்கக்கூடியவன். அப்போ எனக்கான ஒரு தெய்வமாக, எனக்கான ஒரு வழிகாட்டியாக நான் அவரை பார்க்கிறேன். அப்போ நான் வந்துட்டு பின்பற்றும் பொழுது எனக்கு நண்பர்கள் இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க அவங்க என்னோட வராங்க. இதுல வந்து ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. இப்போ நம்ம ஒரு கடைக்கு போறோம், ஒரு புடவையை வாங்கிட்டு வரோம், அது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அக்கம் பக்கத்துல சொன்ன உடனே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா வா நானே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு கூட்டிட்டு போறோம். இந்த மாதிரி ஒரு குழு மனப்பான்மையோட இயங்கக்கூடியவன் என்பவன் மனிதன். அதனால இப்போ வள்ளலாரை வந்துட்டு அவங்க வந்து தெய்வமா பாக்குறதுல அதுல சில காரணங்கள் இருக்கு. ஏன்னா மக்களினுடைய உணவு பசியை போக்கியிருக்கிறார் இல்லையா? யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல வந்து ரெண்டு பசி தான். ஒண்ணு உடல் பசி, இன்னொன்னு வயிற்று பசி. உடல் பசியை போக்குறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு, அதை சரியான முறையில நம்ம கையாளணும். வயிற்று பசியும் போக்கணும். வயிற்று பசியை போக்கலை அப்படின்னா நிச்சயமாக நாட்டுக்குள்ள பெரிய கலவரம் வெடிக்கும். ஏன் வந்து பாரதியார் தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்னு ஏன் சொன்னாரு? ஒருத்தனுக்கு சாப்பாடு இல்லைங்க, அதுக்காக நீங்க உலகத்தை அழிச்சிடுவீங்களா? அப்போ ஒருத்தனுக்கு சாப்பாடு இல்லாட்டியும் கூட அந்த இடத்துல கலகம் வரும், புரட்சி வெடிக்கும். அதுதான் அங்க இருக்கக்கூடிய செய்தி. அப்போ இந்த புரட்சி வந்துடக்கூடாது. மக்களினுடைய ஒரு உயிர்களினுடைய தேவை என்ன அப்படின்னா உடல் தேவை இருக்கு, வயிற்று தேவை இருக்கு. அதனால வயிற்று தேவையை நான் முதல்ல நிறைவு செய்யறேன்.
அதுக்கப்புறமா என்னுடைய உபதேசங்களின் வழியாக அவருடைய உடல் தேவையை எப்படி வந்து சரிப்படுத்திக்கணும், எப்படி சேனலைஸ் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு வள்ளலார். அப்படிப்பட்ட ஒரு நபரை, தனக்கு பிடித்தமான ஒருத்தரை தெய்வமா கும்பிடுறதுல ஒன்றும், அது அவரவர்களுடைய விருப்பம். அதை கொண்டு வந்து திணிக்கிறேன் அப்படின்னா தான் அது வேற. இப்ப எத்தனையோ திரை நட்சத்திரங்களை வந்து தெய்வமா கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் நம்ம அம்மையார் குஷ்பு அவர்களுக்கே கோவில் கட்டினவங்க தானே நம்ம சமூகத்துல இருக்கிறவங்க. அதனால மனுஷன் தனக்கு பிடிச்சு போச்சு அப்படின்னா அவன் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வான். அதனால வள்ளலாரை வந்து தெய்வமா வணங்குறான் அப்படின்னு சொன்னா மக்களினுடைய உணவு தேவையை வயித்தை முதல்ல பார்த்துருக்கிறார் இல்லையா, அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். இன்னைக்கு ஏன் இத்தனை கலவரங்கள் நடக்குது, இன்னைக்கு ஏன் கொலை நடக்குது, இன்னைக்கு ஏன் கொள்ளை நடக்குது அப்படின்னா வயிற்று பசி ஒரு பக்கம். அப்போ வயிற்று பசியை போக்கக்கூடிய அதன் வழியாக இறை உணர்வை வந்து ஊட்டியவர் வள்ளலார். அதனால அவரை வந்து தெய்வமா கும்பிடுறதுல ஒரு காரணம் இருக்கு. அந்த மாதிரி இவரை கும்பிட சொல்றீங்களா? இல்ல. ஏன்னா வள்ளலார் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல போய் இந்த மாதிரி வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு இப்படியெல்லாம் ஒரு உபதேசம் பண்ணவே இல்லை. ஆனா இவரு வளரக்கூடிய மொட்டுகளை வந்து மொட்டுலயே கருகடிப்பாங்கன்னு இல்லையா, அந்த வேலையை பார்த்துட்டு வந்திருக்காரு. அதனால அது வேற, இது வேற.
பார்ப்போம். என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வைக்க மிக்க நன்றி.